இன்னைக்கு காலையில் நியூஸ் பார்க்கும்போது ரொம்ப ஷாக்கிங்காக பயங்கர மனம் உடைந்த ஒரு நியூஸ் என்னென்னா, AR Rahman and Saira அவங்களுடைய விவாகரத்து அறிவிப்பு தான். ரொம்ப மனசு கஷ்டமாயிருச்சு. ஏன் அப்படின்னா, கொஞ்ச காலமாக நானும் விவாகரத்தை பற்றி நிறைய பேசிக்கிட்டு இருக்கேன். நிறைய டைவர்ஸ் நடந்துக்கிட்டு இருக்கு சொசைட்டியில், வீட்டில், செலிப்ரிட்டிஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏதோ ஒரு காரணம் இருக்க மாதிரியே தெரியும். இந்த ஒரு பர்டிகுலர் பர்சன் வந்து ரொம்ப எனக்கு நெருக்கமானவர். ஏன் அப்படின்னா, கலைத்துறையிலேயே மிக டிசிப்ளினாக ஒரு ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா இளையராஜா அவர்களை சொல்லலாம். பட் இளையராஜா அவர்கள் ஒரு கட்டத்தில் தான் வந்து டிசிப்ளினாக மாறினார். AR Rahman அவர்கள் வந்துட்டு ஃப்ரம் the beginning தன் கெரியரில் ஸ்டார்ட் பண்ணும்போதுலேருந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு டிசிப்ளினாகவும், புறம் பேசாமல், காசி பேசாமல், இந்த மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரியில் இவ்வளோ ஒழுக்கமாக, எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல், காசிப்ஸு கிசுகிசுக்கெல்லாம் இல்லாமல் ஒருத்தர் வளம் வர்றதே பெரிய விஷயம். அதை தாண்டி இவர் ரொம்ப கான்ஷியஸெல்லாம் இல்லை, இவர் இயற்கையாகவே அப்படி இருக்கிறாரு. ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, அவருடைய கெரியரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90% வந்து வைரமுத்து அவர்கள் வந்து ஒன்றா இருந்திருப்பாங்க. வைரமுத்து அவர்கள் இந்த ஒரு சர்ச்சையில் சிக்கிறாரு, அது தன்னுடைய ஸ்டுடியோ, தன்னோட பாடகி இவங்களோட இருந்திருக்காரு அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக வைரமுத்துவே ஒதுக்கி வைக்கிறாரு பொன்னியின் செல்வன்ல. அப்போ அவர் எவ்வளோ ஒரு ஜென்யூனா இருக்கிறாருன்னு தெரியுது, இந்த எஸ்பெஷலி இந்த பர்டிகுலர் ஒரு விஷயத்துல. ஸோ இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, சினிமாவில் வந்துட்டு நிறைய டைவர்ஸ் நடக்கும். நடிகை நடிகர்கள் தான் நிறைய நடந்துக்கிட்டு இருக்கோம், நம்ம பார்க்குறோம். அவங்க எல்லாருமே எப்படின்னா ஒழுக்கத்தின் உச்சக்கட்டம், ஒழுங்கீனத்தின் உச்சக்கட்டம் அவங்க. எப்படின்னா, ஒரு கணவன் மனைவிக்குள்ள தாம்பத்தியம், ஒரு கணவன் மனைவிக்குள்ள உறவுல எது பிரதானமாக இருக்குதோ அதையே வந்து பிஸ்னஸாக பண்ணுவாங்க. எப்படின்னா, ஒழுக்கம் அப்படின்னு சொல்லுவோம்ல, நீ வந்து எனக்கு மானம் தான் முக்கியம், கற்பு தான் முக்கியம் இல்லை, அதையே படம் பிடிச்சி போடுவாங்க. இன்னொருத்தன் இன்னொருத்தன் கட்டி பிடிச்சி இருக்கிற மாதிரி, முத்தம் கொடுக்குற மாதிரி. இது வந்து சினிமா. அப்போ அந்த நடிகைக்கு தன் கணவரோட, ஒரு நடிகர் கணவரோட டைவர்ஸ் அப்படிங்கிறது சாதாரணம். அதே நடிகர் வந்துட்டு இன்னொரு நடிகையோ நடிகர் சம்மந்தப்பட்ட குடும்பத்தை கல்யாணம் பண்ணவங்களையோ டைவர்ஸ் பண்ணுறதுங்கிறது ஒரு ரொம்ப சாதாரணம். ஏன்னா டே அண்ட் டே அவுட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பொம்பளை பிரச்சனை, இவளுக்கு ஆம்பளை பிரச்சனை, இது நடந்துக்கிட்டே இருக்கும். அதனால அதெல்லாம் நம்ம பாதிக்கவே பாதிக்காது. பட் AR Rahman வந்துட்டு இதில் எந்த ஒரு இதுலையுமே சிக்காத ஒரு ஆள். கிட்டத்தட்ட 30 வருடம், இந்த 4 மாதம் மார்ச் வந்துச்சுன்னா அவங்களுக்கு அடுத்த அனிவர்சரி வருது போல, அது வந்து 30 வருடத்தை கம்ப்ளீட் பண்ணுறாங்க. 30 வருடம் அப்படிங்கிறது ஒரு ஜென்ரேஷன். ஒவ்வொரு 30 வருடம் தான் ஒரு ஜென்ரேஷன் சொல்லுவாங்க. ஒரு ஜென்ரேஷன் ஃபுல்லாக அவங்க வாழ்ந்திருக்காங்க. 3 குழந்தைகள் இருக்கிறாங்க. சாய்ரா வந்துட்டு நார்த் இந்தியா, அதாவது குஜராத் மாநிலத்தை சார்ந்தவர். இவர் வந்து நம்ம தமிழ்நாட்டை சார்ந்தவர். இது வந்து முறையாக வந்துட்டு திருமணம் நடந்திருக்கு. அவங்க அம்மா அவங்க அக்கா எல்லாம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அதற்கு பிறகு ரொம்ப அழகாக வந்துட்டு இவங்க வாழ்ந்திருக்கிறாங்க. ஒரே ஒரு டெலிவிஷன் ஷோவில் வந்துட்டு ரகுமான் இன்டர்வியூ பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ ரகுமானுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக சாய்ரா வந்து பின்னாடி கூடி வருவாங்க. அவங்க பின்னாடி கூடி வரும்போது அவங்க பெர்ஃப்யூமை வச்சு ரகுமான் சொல்லிடுவார், என் மனைவி தான் வராங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு நெருக்கமாகவும் பாசமாகவும் கிட்டத்தட்ட ஒரு இயர் பேக் முன்னாடி வரைக்குமே, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்குமே அவ்வளோ நெருக்கமாக தான் இருந்தால் சொல்கிறாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் தான் வந்து நம்மளை எப்படின்னா உழுக்குது. எப்படின்னா விவாகரத்து அப்படிங்கிறதுக்கு ஒரு ரீசனே கிடையாது போல, ஒரு நோய் அது. இப்போ கேன்சர் வந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கு எப்படி நீங்கள் போய் பதில் தேடினாலும் தெரியாது அப்படிம்பாங்க. ஸோ அது வந்து ஒரு பெரிய தெரியாத ஒரு விஷயமா. அந்த மாதிரி விவாகரத்து அப்படிங்கிறது நான் என்ன நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஏதோ ஒரு குறை இருக்கிறது, ஒரு பணத்தின் சார்ந்து, ஒரு புகழ் சார்ந்து, ஒரு பர்சனாலிட்டி சார்ந்து, ஒரு செக்ஷுவல் சார்ந்து ஏதோ ஒரு குறை இருக்கும், அதனால தான் அந்த விவாகரத்து நடக்குதுன்னு நான் ஒரு ஆள் மனதில் ஒரு சின்ன அசம்ஷனில் இருந்தேன். பட் AR Rahman சாய்ராவுடைய டைவர்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, அப்படிலாம் கிடையாது, இது வந்து ஒரு கேன்சர் மாதிரி, யாருக்குனாலும் வரலாம், யாருனாலும் டைவர்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பயங்கரமான இடியை தூக்கி என் மேலே போடுற மாதிரி இருந்தது. ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஏன் அப்படின்னா இந்த கப்புள்ஸ் வந்துட்டு என்ன இல்லை, எதை பேஸ் பண்ணி அவங்க வந்து AR ரஹ்மானை வந்து டைவர்ஸ் பண்ணியிருக்க முடியுங்கிறது நான் சொல்கிறேன். சாதாரணமாக ஒரு ஆஸ்கார் வின்னிங், ஒரு பர்ஃபெக்ட் மியூசிஷியன், ஒரு பர்ஃபெக்ட் பர்சனாலிட்டி, ஒரு புகழ், பணம், நாலேஜ், அறிவு, அப்புறம் ஒழுக்கம், இதெல்லாத்தையும் விட மிக ஒழுக்கமான ஒரு ஆள், ஒரு குழந்தை, 3 குழந்தை இருக்கிறது, ஒரு தகப்பன் இருந்திருக்கிறார், ஒரு நல்ல கணவராக இருந்திருக்கிறாரு. இதை விட உலகத்தில் நீங்கள் எப்படி ஒரு நல்ல கணவரை கண்டுபிடிச்சிட முடியும் சொல்லுங்க? அப்போ அந்த கணவரை வந்து ஒருத்தவங்க வந்து டைவர்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா என்னவா இருக்கும்? ரொம்ப இருக்குல்ல, இது ஒரு கேன்சர் அந்த மாதிரி. ஒரு கேன்சர் வந்த பேஷண்ட்டை போய் கேட்பீங்க, துருவி துருவி கேட்பீங்க, உங்களுக்கு இது பண்ணியிருப்பீங்களா, அது பண்ணீங்களா, இது பண்ணீங்களா, இதனால வந்துச்சுன்னா நம்ம ட்ரை பண்ணுவோம். பட் ஆனால் வந்து அவங்க சொல்லுவாங்க எதுவுமே இல்லைம்பாங்க. அப்போ அதுக்கு பதிலே கிடைக்காது. அந்த மாதிரி தான் இருக்குது இந்த டைவர்ஸுக்கு. எனக்கு பதிலே தெரியல. மேபி அவர் நார்த் இந்தியா, இவர் சவுத் இந்தியா, அந்த கல்ச்சர் ப்ராப்ளமாக எனக்கு தெரிஞ்சது ஒன்று தான் தெரியுது. கல்ச்சரலாக வந்து 2 பேரும் டிஃப்ரெண்ட்டு. பட் அதெல்லாம் அடாப்ட் பண்ணிட்டாங்க. 1 இயர் 2 இயர்ஸ் கழிச்சே வந்து அவங்க வந்து இங்கே வந்து செட்டில் ஆகிட்டாங்க, நம்ம கல்ச்சர் பண்ணிக்கிட்டான் சொல்கிறாங்க. பட் எனக்கு தெரியல, ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது இந்த செய்தி. ஸோ உங்களுக்கு இதை பற்றி நம்ம யோசிக்க தேவையில்லை. ஏன்னா அது அசிங்கம். அது வந்து ஒருத்தவங்க பர்சனல் விஷயத்தை போய் பார்க்குறது. நான் இந்த வீடியோ போகிறதுக்கு காரணமே எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. அதே டயத்தில் விவாகரத்து அப்படிங்கிறது ஒரு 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 ஆர்கனைஸ்டு, ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே உள்ள ஒரு காரணம் கிடையாது. கேன்சர் மாதிரி எல்லாருக்கும் வருமோ அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா ஒரு ஐடியல் பர்சன் AR Rahman அவரையே வந்து தூக்கி எறியும் போது இந்த உலகத்தில் யாருனாலும் யாருனாலும் தூக்கி எறியலாம் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் விவாகரத்துங்கிறத பெரிய பூதாகரமாக பார்க்க வேண்டாம். இந்த சம்பவத்தினால அது ஒரு டிசீஸ், அது யாருக்குனாலும் எப்போனாலும் வரலாங்கிறது தான் இது உணர்த்துது. நம்ம ப்ரிப்பேர்டாக இருந்துக்கலாம்.